Hi friends, welcome to ammavin samayalarai, Coimbatore Samayal. இன்றைக்கி half KG chicken வடி பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு நூறு எம்எல் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் கிராம்பு, ஏலக்காய், பட்டை, ஒரு பாதி ஜாதி பத்திரி சேர்த்துக்கிறேன். சின்னதாக ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு மராட்டி முக்கு, ஒரு அன்னாசி பூ சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கல்பாசி இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி ஹாஃப் கேஜி செய்ய போகிறோம். அதுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் எப்போவுமே பிரியாணிக்கு நல்ல ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கணும். எப்போவுமே பிரியாணிக்கு மட்டும் வெங்காயம் கலர் மாதிரி வெந்து வரும்போது மட்டும்தான் பிரியாணியோட டேஸ்ட் நல்லா வரும். இன்னுமே நல்லா கலர் மாறி வரணும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லா மசாலா பொருட்களையும் இதோட சேர்த்துக்கலாம். நம்ம பாருங்கள், இந்த அளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. ஐம்பது கிராம் அளவுக்கு இஞ்சி, இருபத்தஞ்சி கிராம் பூண்டு சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் இதில் போட்டுக்கலாம். சின்னதாக நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். புதினா மல்லித்தழை ரெண்டுமே நம்ம கையில் கிள்ளி போடுற அளவுக்கு இருந்தால் போதும், நிறைய சேர்க்கணுங்கிறது இல்லை. நான் சொல்கிற எல்லாமே அரை கிலோ அளவு பிரியாணி செய்கிறதுக்கு சொல்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் இரநூறு கிராம் அளவுக்கு தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த எண்ணெயிலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். நார்மல் சில்லி பவுடராக இருந்தால் ஹாஃப் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் சேர்க்கும்போது இதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா எந்த கலருமே சேர்க்க தேவையில்லை. பிரியாணியோட கலரு நல்லா வரும். அதுக்கு தான் எண்ணெயிலேயே காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கு சிக்கனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதோட சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கன் அரை கிலோ சேர்த்தாலும் சரி, முக்கால் கிலோ சேர்த்தாலும் சரி, கொஞ்சம் கம்மியாக கூட சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணியோட அளவு அரிசிக்கு தான், கறிக்கு இல்லை. நல்லா வதக்கி விட்டுருங்க. இதை மூடி வச்சிங்கன்னா லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வரும்.
நல்லா எல்லாம் ஒன்று சேர கலந்து விட்டு மூடி விட்டுடலாம். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அதுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. இப்போது அரை டம்ளர் அளவுக்கு கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற தயிர் சேர்த்துக்கோங்க. புளிப்பாக இருக்கிற தயிர் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டு திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. பாருங்கள், சிக்கன் பாதி அளவு வெந்து வந்துருச்சு. இந்த டம்ளருக்கு தான் நான் மூணு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்து கழுவி ஊற வச்சுருக்கேன். அதே டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். திரும்ப மூடி போட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அதில் ஊற வச்சு வச்சுருக்க அரிசியை அப்படியே சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து கரெக்டாக ரெண்டு நிமிஷம்தான், அதுக்கு மேலே விடக்கூடாது. பாருங்கள், நம்ம போட்டதை விடவே ரெண்டே நிமிஷத்தில் அரிசியோட அளவு கொஞ்சம் மாறி வரும். இந்த ஸ்டேஜில் டக்குன்னு எடுத்து வடிச்சிடணும். இதுக்கு மேலே விட்டோம்னா அரிசி குழஞ்சி போயிடும். பாருங்கள், நல்லா வடித்து எடுத்து வச்சாச்சு. பிரியாணிக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம உப்பு சேர்க்கலை. பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசால் சேர்த்துருக்கேன். எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் ஓகே. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. திரும்ப மூடி வச்சு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போது தான் நம்ம வடித்து வச்சுருக்க அரிசி இதோடு சேர்க்கணும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. கறி வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வடித்து வச்சுருக்க அரிசியை இதோடு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுருங்க. உடையாமல் கலக்கி விடணும். ஏன்னா அரிசி ஏற்கனவே ஊறி லேசாக வேக வச்சு எடுத்து போட்டிருக்கோம். வேக வைக்கும்போது ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே வேக வைக்காதீங்க, அப்புறம் சாப்பாடு குழஞ்சிரும். இதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. இப்போ எடுத்துகிட்டு பார்க்கலாம் எந்தளவு பிரியாணி ரெடி ஆகிருக்குன்னு. இப்போ உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, உதிரி உதிரியாக. ammavin samayalarai Coimbatore Samayalai subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஆளுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனே உடனே வரும். இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு லேசாக இப்படி தடவி விட்டு திரும்பவும் மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான chicken biryani ready. Thanks for வாட்சிங்.